வா. ஹைட் ஏத்து, ஹைட் ஏத்து. ஜூம் பண்ணியா?
அனைவருக்கும் வணக்கம்.
ஜூம் கம்மி பண்ணு.
நடைபெற இருக்க போகிற 2026 பொதுத் தேர்தலில் திண்டிவனம் தொகுதி சார்பாக போட்டியிட இருக்கும் அன்பு சகோதரர், வழக்கறிஞர், எழுச்சி நாயகன், அன்பு நண்பர் பேச்சுமுத்து அவர்களுக்கு எனது அன்பார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நகைச்சுவை வசனம் ஒன்று வரும், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். சூரி சொல்லியிருப்பார் நினைக்கிறேன், இன்னும் இவனுங்க திருந்தலை சித்தப்பான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த திருட்டு திராவிட ஆட்சி செய்கிற நம்ம வெட்டி அரசின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து இன்னும் நம்மளை வந்து இழிவாக தான் நினச்சிட்டு இருக்காருன்றதுக்காக இன்னைக்கு ஒரு ஜியோ ஒன்று பாஸ் பண்ணியிருப்பார். அதாவது பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 3000. இந்த 3000 வந்து தமிழர் பண்டிகையான பொங்கலை வந்து அனைவரும் சிறப்பாக கொண்டாடணும், அனைவரும் சிறப்பாக கொண்டாடணும், மகிழ்ச்சியோட கொண்டாடணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஊப்பிகள் வந்து முட்டு கொடுப்பாங்க. சரி, ஓகே, அதை நம்ம எடுத்துக்கலாம், உண்மைன்னு எடுத்துக்கலாம். ஆனால் கடந்த 4 வருஷமாக அப்போ பொங்கல் கொண்டாடாமல் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே வந்து தமிழர் பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்திருந்தா நீ ஆட்சிக்கு வந்ததுலேருந்துல கொடுத்துருக்கணும். அப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடியாக இருக்கட்டும், இப்போ இவங்களா இருக்கட்டும், அந்த திராவிட கட்சிகளோட எண்ணம் என்னன்னா, காசை கொடுத்து வாக்கை வாங்கிடலாம். அந்த எலெக்ஷனுக்கு வர பொங்கலுக்கு மட்டும் அவர் 2500 ஒரு 3000, அடுத்தது ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு 5000. அப்போ நம்ம மக்கள் வந்து பணம் போட்டால் அதை வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த ரேஷன் கடையில் காசு கொடுக்குறதுக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ரேஷன் கடையிலையும் டிஎம்கே கொடி பறக்கும், நம்ம வெட்டி அரசின் தலைவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவரோட பேனர் இருக்கும், ஒரு பாட்டிக்கு பணம் கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ இருக்கும், கட்டி பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கும். இது ஒன்று 50 வருஷமா இதே காட்சி, இதே நிகழ்ச்சி, இதை காமிச்சு காமிச்சியே ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம 2026 இருக்கோம். 2026லையும் இதை செய்து நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்றதான் வந்து அவங்களுடைய நினைப்பு இருக்குன்னா அவங்க எக்ஸ்பைரி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு மொபைல் வாங்குறோன்னா முதல்ல நல்லா தான் இருக்கும், அது எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, முதல்ல நல்லா தான் இருக்கும், அது நல்லா இல்லாத பிராண்டாக இருந்தால் கூட. ஆனால் காலம் போக போக எக்ஸ்பைரி ஆகிடும். அதுபோல் இந்த திராவிட அரசியல் ஆரம்பித்து 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிற இந்த காலத்தில், ஆரம்பத்தில் யாருமே இல்லாத நேரத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு அண்ணா காலத்தில் பண்ணியிருக்கலாம், மேபி நடந்திருக்கலாம். அதையே சொல்லி அதுக்கும் காரணம் வந்து நம்ம தமிழ் இளைஞர்கள் உயிர் கொடுத்து போராடின பல உயிர் தியாகங்கள் தான் வந்து இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கே காரணம். அது வேற விஷயம். அப்படி ஏமாற்றி ஆட்சிக்கு அமர்ந்த இந்த திராவிட அரசியல்வாதிகள் இப்போ 50 வருஷமா ஒரே பொய்யை சொல்லி ஆட்சி கட்டில் நகர்த்திட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க எக்ஸ்பைரி ஆயிட்டாங்களா இல்லையா? அப்போ எக்ஸ்பைரி ஆயிட்டாங்க. அதான் இயல்பு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அடித்தட்டு மக்களினோட தொடர்பே கிடையாது. ஒரு சாலையில, ஒரு சாதாரண ஒரு சாலையில மக்கள் பயணிக்கிற ஒரு சாலை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு பேருந்துல இப்ப பாத்தீங்கன்னா மக்களுக்கு யாருக்குமே சீட்டே இருக்காது, நின்றுட்டே போவாங்க. இதனுடைய கஷ்டம் போக்குவரத்து அமைச்சருக்கு தெரியாது, உதயநிதிக்கு தெரியாது, முதல்வருக்கும் தெரியாது. அப்ப மக்களோட தொடர்புல இருக்கிற ஒருத்தர் வந்து அதிகாரத்துக்கு வந்தாதான் மக்களுடைய வலியை வந்து தீர்க்க முடியும். அப்ப உனக்கு வந்து எங்க கொசு கடிக்குது, எங்க கரண்ட் இல்ல, எங்க மழை பெஞ்சா தண்ணி நிக்குது, எதுவுமே தெரியாத ஒருத்தனுக்கு சுத்தி கண்ணை கட்டிட்டு அவனுக்கு ஒரு தீர்வை கேட்டா அவனை எப்படி தீர்வு கொடுப்பான்? அவனுக்கு அதுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும்னே தெரியாது. ஏன்னா உன்னுடைய வலி உணர்ந்தாதான் அவனுக்கு தீர்வே கொடுக்க முடியும். ஆனா நம்ம வேட்பாளர் அப்படி இல்லை. தினசரி நம்ம திண்டிவனம் கோர்ட்ல தான் இருக்காரு, விழுப்புரம் கோர்ட்ல தான் இருக்காரு, மக்களுடன் மக்களாக தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு எளிமையானவர். அப்ப இவருக்கு வந்து நம்ம திண்டிவனம் பகுதியில எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்கு, எந்த மக்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு, எந்த கிராமத்துக்கு பேருந்து வசதி இல்லை, எந்த மருத்துவமனையில மருத்துவ வசதி கம்மியா இருக்கு, எங்க கரண்ட் வசதி இல்லை, எல்லாமே தெரியும். நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இவரும் அதை அனுபவிக்கிறாரு. அப்ப நீங்க நம்ம எல்லாத்துலயும் வந்து புதுமையை விரும்புற நம்ம 50-60 வருஷமா எக்ஸ்பைரி ஆன ஒரு ப்ராடக்டான திமுக அதிமுக கட்டிட்டு ஏன் நம்ம அழணும்? உடனே வந்து மாற்றா வந்து ஒரு சினிமால இருந்து ஒரு கூத்தாடி ஒன்று வந்துட்டாரு. அதாவது சினிமால இருந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்றதை நம்ம சொல்ல வரல. என்ன கொள்கையில என்ன நோக்கத்துக்கு ஒருத்தர் வர்றாருன்னு நம்ம பார்க்கணும். ஆனா அதை ரசிக்கிற இளைஞர்கள் வந்து சினிமா போதையில மயங்கி இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றேனே புரியல. முக்கியமா பெண்கள் வந்து நிறைய வீட்டுல இதனால கணவன் மனைவிக்கு பிரச்சனையே வருது. அதாவது பெண்களுக்கு வந்து கேட்டா அழகா இருக்காரு விஜய், ஸ்மார்ட்டா இருக்காரு, டான்ஸ் ஆடுறாரு, எங்க தளபதி வந்துட்டாலே போதும், வந்துட்டாலே போதும்னா என்ன வந்துட்டாலே போதும்? வந்துட்டா கரண்ட் வந்துருமா, இல்ல நல்ல அரிசி பருப்பு வந்துருமா, இல்ல நல்ல சாலை வந்துருமா, நல்ல பஸ் வந்துருமா, எப்படி வரும்? என்ன நோக்கம் இருக்கு? அதை தெளிவுபடுத்தணும்ல. அதை பத்தி பேசினா உடனே கோபம் வந்துடும். நீங்க வந்து தளபதியை பத்தி பேசுறீங்க. கொஞ்சமாவது ஒரு விஷயத்த நம்ம தர்க்கம் பண்றோம்னா மூளைக்கு வேலை கொடுக்கணும். நான் மூளைக்கு வேலை கொடுக்க மாட்டேன், ஏன்னா விஜய் ரசிகர், எனக்கு மூளையே கிடையாது, மூளையை பத்தி எங்கிட்ட எதுக்கு பேசுறீங்க அப்படின்னா, அப்ப உங்களுக்கு இருக்கிற சிக்கலுக்கு யார் தீர்வு கொடுப்பா? ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண விஷயத்தை விஜய் ரசிகர்கள் கிட்ட நான் சொல்றேன். சினிமா பாக்குறீங்க, அங்க பிரதர்சனம் பண்றீங்க, உருள்றீங்க, எல்லாம் சரி. ஒரு நாட்டுல இவ்வளவு சிக்கல் இருக்கு, 50 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திட்டு வந்தவங்களும் இவ்வளவு குறை இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை நீக்க போறேன்னு சொல்றதுக்கு தகுதியோ இல்ல அதுக்கான தெளிவோ அவர்கிட்ட இருக்குன்றதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் உங்களால சொல்ல முடியுமா? 33 வருஷமா நடிச்சேன்னு சொல்றாரு. 33 வருஷத்துல அவர் கூட பணியாற்றின சக ஊழியர்களுக்கு இருக்கிற இன்னல்களை போக்குறதுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? சினிமா துறையில இருக்கிற விஜயகாந்த், எம்ஜிஆர் மேல இந்த மாதிரி வந்து சில நன்மதிப்பு இருக்கு. கூட கஷ்டப்படுறவங்க வந்து பார்த்தா அவரால் வந்து தாங்கிக்க முடியாது, அவருக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க சொல்ற இந்த புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிற பக்காமஸ் கட்சியோட தலைவருக்கு அந்த மாதிரி ஏதாவது குணாதிசயம் இருக்கா? இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்காரா? எதுவுமே செய்யல. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா இறந்துட்டாங்க. அதில் நம்ம ஒரே ஸ்டெச்சில் வந்துட்டு இப்போ தலைவர்கள் காலியா இருக்குன்ற ஒரு மாயையில நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம்.
மேலே இருக்கிறவன் நம்மளை பார்த்துப்பான், நமக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, நமக்கு ரசிக குஞ்சுகள் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்காங்க, ஓட்டு இருக்கோ இல்லையோ கூட்டம் வந்துடும். அந்த கூட்டத்தை காமிக்கிறதே வந்து ஒரு மார்க்கெட்டிங். அதையும் நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பார்க்கணும். 2021 இவர் சொன்ன தீய சக்திக்கு ஓட்டு கேட்டு போனதா இவங்க கட்சிக்காரர் தான் சொல்லியிருக்காரு. சைக்கிளில் போய் சைக்கிளில் 1 கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டு ஓட்டு போடும்போது ஒரு ஈ காக்கா வரல அவர்கிட்ட. ஆனால் பிரச்சாரத்துக்கு போகும்போது இல்லை இங்கே ஏர்போர்ட்டுக்கு வரும்போது தள்ளுமுள்ளாவது அங்கே இருக்கிற கரண்ட் கம்பெனியில் ஏறுறானுங்க, ஏர்போர்ட்டே நாசமாக்குறானுங்க, மருத்துவமனை அடித்து உடைக்கிறாங்க நாகப்பட்டினத்தில். இதெல்லாம் எப்படி நடக்குது? இதெல்லாம் யார் சொல்லி நடக்குது? மீடியாவில் பூமாக்கி நான் வந்தால் இதெல்லாம் செய்யலைன்னு மீடியா கிட்ட பணம் கொடுத்து மார்க்கெட்டிங் பண்ணி விஜய்னா மாசு, அந்த மாசு வந்து எனக்கு வேணும் அப்படின்றது இது எல்லாமே மார்க்கெட்டிங் பின்புலத்தில் நடக்குது. இது நம்ம எதையுமே யோசிக்காம அவர் ரோட்டில் இறங்கி வந்துட்டாலே கூட்டம் வந்துடும், அவர் இறங்கி வந்துட்டாலே பிரச்சனை ஆகிடும், அதனால மக்கள் பிரச்சனைக்கு வர முடியாது, யாராவது ஏதாவது பிரச்சனையா, யார் வீட்லயாவது ஏதாவது இறந்துட்டாங்களா, பணத்தை தூக்கின்னு பனையூருக்கு வந்துருங்க, அங்கதான் மாலை போடுவார், அங்கதான் இறுதி அஞ்சலி செலுத்துவார், ஏதாவது இப்போ பணத்தை எரிக்கணுமா பனையூர்லேயே வந்து எரிச்சிட்டு போயிடுங்க, ஏன்னா சுடுகாடு வரைக்கும் என்னால் வர முடியாது அப்படின்னு ஒரு இழிவான ஒரு பிம்ப அரசியல். அந்த பிம்ப அரசியலுக்கு பலியானதான் 42 தமிழ் உயிர், பச்சை குழந்தைங்க. அதில் கூட அவங்களுக்கு ஈவு இறக்கம் இல்லை, அது அந்த தப்பை உணர்ந்து திருத்திக்கிறதுக்கு துப்பு இல்லை. இவன் வந்து உனக்கு நல்லது செஞ்சிருவான்னு சொன்னா நம்ம எவ்வளோ பெரிய முட்டாள். எல்லாருமே படிச்சிருக்கிறோம், அந்த ரசிகர்கள் சொல்றேன், படிச்சிருக்கிறீங்க, கல்லூரிக்கு போறீங்க, கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. அதுவும் 2026 நீங்களே ரீல்ஸ் எடுக்கிறீங்க, நீங்களே வீடியோ எடுக்கிறீங்க, நீங்களே ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்க, அது எல்லாத்துலயும் நீங்களே கேமரா அழகா தானே தெரியுறீங்க. சாதாரண கேமரா மொபைல்ல வீடியோ எடுக்கிற நீங்களே அழகா தெரியும் போது அத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி இவ்வளவு எடிட்டர் காமிக்கும் போது அவன் அழகா தான் தெரிவான். அவன் வந்து பைத்தியக்காரனா கூட அழகா தான் தெரிவான். அதுக்கு பின்னாடி அவ்வளவு ஆர்ட் ஒர்க் இருக்கு. அதை விட்டுட்டு அவன் அழகா இருக்கிறான், டான்ஸ் ஆடுறான், எத்தனை டேக்கு அவன் டான்ஸ் நல்லா ஆடுறான், அவன் சொல்லி கொடுத்தான் அதை விட நல்லா ஆடுவான், அவனுக்கு ஓட்டு போடலாமா? ஒரு லாஜிக்கா சொல்லுங்க. அவன் டான்ஸ் நல்லா ஆடுறான், அவன் சொல்லி கொடுத்தான் அதை விட நல்லா ஆடுவானே. அவனை நடிக்க வச்ச டேரக்டருக்கு அதை விட திறமை அதிகமாச்சே. நடிகன்ற ஒரு போலி இயக்குனரோ இல்ல பாடலாசிரியரோ இல்ல பாட்டு பாடுறவங்களால உண்மையெல்லாம் ஓரம் கட்டிட்டு போலியா இருந்து அவன் ஏமாத்தி 200 கோடி சம்பளம் வாங்கின அவன் வந்து பெரிய ஆளு. எங்க அண்ணன் இயக்குனர் உருவாக்குறவர் கடவுள் மாதிரி. அப்ப உருவாக்குறவர் வந்து இருக்கிற திறமை அதிகமா, அந்த உருவாக்கணும்படி ஆடுறவனுக்கு திறமை அதிகமா சொல்லு பார்ப்போம். அப்ப அதை வந்து யோசிங்க. நீங்க படம் பாருங்க, பொழுதுபோக்காருங்க, எல்லாம் பண்ணுங்க, போய் கிரிக்கெட் விளையாடுங்க, எதனா பண்ணுங்க. அரசியல் போது உங்களுக்கு நம்ம நாட்டுக்கு என்ன அரசியல், நம்ம மக்கள் என்ன நிலைமையில இருக்கோம், அதை யோசிக்கணும். அதை எதையுமே யோசிக்காம நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா பண்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு பார்ப்போம்.
அதை கட் பண்ணிட்டு இப்போ இந்த கருத்து கணிப்பு வேற, மறுபடியும் வந்து ஸ்டாலினே முதல்வர் ஆயிடுவாரு. இந்த கருத்து கணிப்புங்கிறதே வந்து முதல் ஒரு மக்கள் ஜனநாயகத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏற்கனவே 50 ஆண்டு காலமாக கொள்ளையடிச்சு கோடி கோடியாக பணம் வச்சிருக்கான் ஒரு பக்கம், இந்த பக்கம் கூத்தாடி நல்லா நடிச்சு ஏமாற்றி கோடி கோடியாக சேர்த்து வச்சிருக்கான் இவன் ஒரு பக்கம். கடந்த 10 வருஷமா இல்லை 30 வருஷமா அதிமுக ஆட்சியிலிருந்து அவங்க ஒரு கோடி கோடியாக சேர்த்து வச்சிருக்காங்க ஒரு பக்கம். இவங்க எல்லாருமே வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னா 100 கோடி 200 கோடி வேணும்னு சொல்றாங்க. இப்படி 1000 கோடி பலாயிரம் கோடி வச்சு எல்லா மீடியாவும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க ஒரு கருத்து, இத்தனை வருஷமா நானும் பார்க்குறேன், எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு தடவை கூட இந்த கருத்து கணிப்புல என்கிட்ட ஒரு கேள்வி கூட யாருமே கேட்டதில்லை. அப்போ யார்கிட்ட தான் கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியல. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார்கிட்டயாவது கேட்டுக்கலாம், யார்கிட்டையும் கேட்கல. நம்ம கான்டாக்ட்ல ஒரு 3000 கான்டாக்ட் இருக்குன்னா அந்த 3000 பேர்கிட்டையும் கேட்டதில்லை. அப்போ எங்கே தான் போய் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க? அதை நம்ம யோசிக்கணும்ல. அப்போ இது கருத்து கணிப்பே கிடையாது, கருத்து திணிப்பு. அப்போ மக்களை வந்து அதுக்கு மோட்டிவேட் அந்த வந்து உருவாக்குறாங்களாம். அதாவது வந்து மறுபடியும் ஸ்டாலின் வந்துருவாரு. 2011 எலெக்ஷன்ல பண்ண விளம்பரம் மாதிரி இது வரைக்கும் எந்த எலெக்ஷனுக்கும் எந்த கட்சி விளம்பரம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அப்போ கருணாநிதி வந்து நடக்க மாட்டாரு, அவர் எழுந்து வர மாதிரிலாம் விளம்பரம் அனிமேஷன் பண்ணியிருப்பாங்க 2011லயே. ஆனா எதிர்கட்சி கூட வரல. 2011 எலெக்ஷன் கேம்பெயின் எடுத்து பாருங்க, அவ்வளோ விளம்பரம், அப்படியே தமிழ்நாடே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த விளம்பரம் அந்த மார்க்கெட்டிங் எல்லாமே தவிடுபடியாக்கி எதிர்கட்சி வரிசையில் கூட அமராத அளவுக்கு திமுக ஓரமா போச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க அதாவது இதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு எடுக்கும்போது 2 பேர் வச்சு 3 பேர் வச்சிருப்பாங்க. இப்போ வந்தோடனே நம்ம 4 முனை போட்டின்னு ஒரு பேச்சுக்கு சொல்றாங்கன்னா அந்த 4 முனை போட்டியில் நாலாவதா இருக்கிறது நம்ம நாம் தமிழ் கட்சின்னு அவனுங்க கருத்துப்படி வச்சாலும் அந்த நாலாவதையும் காட்ட மாட்டானுங்க. அண்ணன் சொல்லுவாரு, ஜீரோன்னு கூட ஜீரோன்னு போட்டு காட்டுறா, பேர் போட்டு ஜீரோன்னு போடு, பேர் போடவே ஏன் பயப்படுறீங்க? அப்ப பேர் போட்டாதானே மக்களுக்கு தெரியும். அப்ப எப்படியாவது இருட்டடிப்பு பண்ணணும், தொடர்ந்து இருட்டடிப்பு பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அனுபவிச்சவங்க, புதுசா ஒருத்தன் வந்துடக்கூடாது, கொள்கைவாதி வந்துடக்கூடாது, கூத்தாடி விஜய் வந்தா கூட பரவாயில்ல, அவன் பேரை சேர்த்துக்கிறாங்க. அவன் என்ன ப்ரூவ் பண்ணார் இது வரைக்கும்? ஒன்னையும் ப்ரூவ் பண்ணல. 42 பேரை கொலை பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காரு, வேற ஒன்னையும் ப்ரூவ் பண்ணல. 42 வீட்டில் இழவு விழுறதுக்கு காரணம் வந்திருக்காரு, அவ்வளவுதான். நம்ம திராவிட மாடல் சாதனையில பல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு திணறிட்டு இருக்காருன்னு ஒரு பக்கம். அதுல ஒரு முக்கியமான வாக்குறுதி, மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு. எங்க அண்ணன் சொல்றாரு, மாணவர்கள் வந்து கடன் வாங்கி படிக்க வைக்கிறதே முதல்ல இழிவு, அந்த நிலைமைக்கு உருவாக்குனது அதுவே முதல்ல அசிங்கம். இவ்வளவு பெரிய நாட்டுல இத்தனை கோடி மக்களுக்கு படிப்பு கொடுக்க முடியலன்றது உன்னுடைய கையாலாகத்தனம். அவனுக்கு எதுக்கு நீ முதல்ல கடன் வாங்கி படிக்க வச்ச? அதுக்கே நிதி ஒதுக்க முடியல. தனியார் கல்லூரியோ இல்லை அரசு கல்லூரியோ உனக்கு கட்டணம் கட்ட வக்கலன்னா தனியார் கல்லூரிக்கு நீ காசு கொடுத்து படிக்க வை. இந்த நாட்டோட குடிமகன் தானே, கல்விங்கிறது அடிப்படை உரிமை தானே. அடிப்படை உரிமையே உனக்கு சரி செய்ய வக்கில்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு இலவச காசு? இலவச காசு எதுக்கு? 50,000 1 லட்சம் ஃபீஸ் கட்டி படிக்கிறாங்க.
அந்த காசை கட்டுறதுக்கு முடியாம கடன் வாங்கி படிக்க வைக்கிறாங்க. கடன் வாங்கி ஒருத்தன் 22 வயசுல வெளியில ஒரு டிகிரி முடிச்சுட்டு வரும்போது 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் கடனோட வரான். அவன் வாழ்க்கையே கடனோட ஆரம்பிச்சா அவன் வாழ்க்கை எங்க போய் விளங்குறது? இதுக்கு என்ன சூட்சமனா, அவன் கடன்காரனா இருந்தாதான் இவன் கொடுக்குற 1000 2000 சரி 1000 ரூபாவது கொடுக்குறாங்களே, ஒரு 3000 கொடுக்குறாங்களே, அதை வச்சு இன்னைக்கு ஒரு நாள் ஓட்டுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்கன்னா, இவன் கடங்காரனாவே நம்மளை வச்சிருக்கான். இவன் நினைச்சா 50 வருஷமா 60 வருஷமா இந்த திராவிட கட்சி ஆட்சியில இருக்கு, நாங்க கல்விக்கு இவ்வளவு பண்ணியிருக்கோம் அவ்வளவு பண்ணியிருக்கோம். 50 வருஷம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல கல்வியை இலவசமா கொடுக்கறதுக்கான திட்டம் பண்ண முடியுமா முடியாதா? அது அடிப்படை உரிமைனா, அது அடிப்படை உரிமை தானே. அதை ஏன் அதை செய்யறதுக்கு ஏன் இவங்க வந்து தயாரா இல்லை? இவங்க வந்து ஆட்சி கட்டில அமர்ந்து பல கோடி சம்பாதிச்சு பல தலைமுறைகள் வாழ்ற அளவுக்கு இவங்களுக்கு பணம் இருக்கு. அப்போ பணம் இவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஆனா அதை மீறி இன்னும் எத்தனை தலைமுறைக்கு கொள்ளையடிச்சு எவ்வளவு சொத்து சேர்க்கணுன்றது இவங்களுக்கு இலக்குன்னே தெரியல. அப்ப முதல் ஒரு 30 வருஷம் வந்தாங்க, 40 வருஷம் வந்தாங்க, எல்லாம் தேவையான சொத்து சேர்த்து சம்பாதிச்சு முடிச்சிட்டாங்க. இனியாவது மக்களுக்கு ஆட்சி செய்வோம், இல்ல மக்களுக்கு தேவையானதை கொடுப்போம், அதாவது எதிர்காலத்துக்கு இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்போம் அப்படின்ற எண்ணமே இல்லாம மறுபடியும் அதே இலவசம். அதாவது என்ன இலவசம்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உயர்த்துறதுக்கு இல்ல, கடன்காரனா ஆக்குறதுக்கு, அடிமை ஆக்குறதுக்கு அந்த இலவசம் தான். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இப்ப இந்த கல்வியில கடன்காரன் ஆகிட்டாங்களா, அதே இளைஞர்களுக்கு போதைக்கு அடிமையாகிறது ஒரு பக்கம். போதையை ஒழிக்கிறதுக்கு இந்த 5 வருஷத்துல எந்த ஒரு இனிஷியேட்டிவும் எடுக்கல. மது ஒழிப்பு ஆயத்தீர்வைன்னு ஒரு துறை அமைச்சர் வச்சிருக்காங்க, அது காலங்காலமா இருக்கு. அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை, பாண்டிச்சேரியில இருந்து சரக்கு வாங்கிட்டு வந்தோன்னா அதை பிடிச்சிட்டு கமிஷன் வாங்குறது. நம்ம பதனி இருக்கிற தொழிலாளிகள் இல்லை கல் இருக்கிற தொழிலாளிகள்னா அவங்க மேல போதை சாராயம் காசுன வழக்கு போடுறது. இந்த ரெண்டு தவிர இந்த துறை கீழ்ச்ச கிழிப்பு என்ன? அப்புறம் இன்னொரு முக்கியமாக மறந்துட்டேன், பாட்டிலுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்குறது. இதை தவிர இந்த 5 வருஷத்துல இந்த துறை கீழ்ச்ச கிழிப்பு என்ன? உண்மையிலேயே உனக்கு மக்கள் மேல மது ஒழிப்பிலிருந்து மீட்கணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா, அப்பான்னு வேற வெக்கமே இல்லாமல் சொல்லிக்கிற, நீ ஒரு உண்மையாலுமே அப்பாவா இருந்தனா நீ என்ன செய்திருக்கணும்? ஆட்சிக்கு வந்த உடனே இந்த துறையை ஆக்டிவேட் பண்ணி தெருவுக்கு தெருவு நீ வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்கணுமா இல்லையா? அதுக்கான முகாம் உருவாக்கியிருக்கணுமா இல்லையா? அதுக்கு மாறா தெருவுக்கு தெரு கஞ்சா திறந்து விட்ட. வழக்கறிஞராக இருக்கிற எங்களுக்கே வந்து பெயில் போடும்போது எஃப்ஐஆர்ல தான் அந்த போதைப் பொருளோடைய அந்த பேரே படிக்கிறோம். ஆனால் எங்கே விற்கிது என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஆனால் 8வது படிக்கிற 9வது படிக்கிற பசங்க கையில் கஞ்சா இருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்கு. இது எப்படி போய் சேருது? அப்புறம் என்ன உளவுத்துறை என்ன பிடுங்கிட்டு இருக்கு? அப்போ இதெல்லாம் இங்கிருந்து ஸ்டாலின் வரைக்கும் போதா கமிஷனு? நான் கேட்குறேன், அந்த எஃப்ஐஆர்ல பார்க்கும்போது தானே தெரியுது இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குன்னு. அப்போ 8வது 9வது படிக்கிற பசங்களுக்கு எப்படி போகுது? உண்மையை சொல்லணும்னா நம்ம காவல்துறை நண்பர் சிலர் சொல்றாரு, நைட்டில் ரோந்து பணியில் இருக்கும்போது அந்த கஞ்சால இருக்கிறவனை பிடிக்கிறது எங்களுக்கே பயமா இருக்குன்றாங்க.
ஏன்னா அவங்களுக்கு அதே ரத்தம் தானே வருது, கத்தி எடுத்து வெட்டானா என்ன பண்றது? அப்ப இதை எப்படி தீர்க்கணும், அது எப்படி வந்து சமுதாயத்துல ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கணும், எந்த தொலைநோக்கு திட்டமும் இல்லை, அதுக்கு நிதி ஒதுக்குறது இல்லை. எலெக்ஷன் வந்துருச்சா, இந்த பழைய படத்துல காமிக்கிற மாதிரி அப்பதான் குழாவில் தண்ணி வரும், ரோட்ல தார் சாலை போடுவாங்க, அந்த மாதிரி இப்போ வந்து பணம் கொடுக்கறது ட்ரெண்டு. உங்களுக்கு எவ்வளோப்பா? ஓகே 1000 கோடியா? ஓகே. உங்களுக்கு எவ்வளோ? 3000மா? ஓகே. உங்களுக்கு என்ன எலெக்ஷன் வரும்போதுன்னா இது தனியாக கருப்பு பணத்தில் வச்சு வேற இறக்குவாங்க. இந்த பணத்தை எல்லாத்தையும் உண்மையாக நேர்மையாக நீ செலவழிச்சேன்னா நீ நேர்மையாக வாக்கு கேட்டு மக்கள் உன்னை ஜெயிக்க வைப்பாங்களே. அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இல்லை ஒழிப்பை மது ஒழிப்புலேருந்து மீட்கிறதுக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்காம அடிமையாகி சீரழிந்து ஒரு தலைமுறையே வந்து நாசமாக போயிட்டு இருக்கு கண்ணுக்கு தெரியாம. அந்த தலைமுறை வந்து பட்டாக்கத்தியோட ரீல்ஸ் போடுறத ஒரு ஜென்ரேஷன் உருவாக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொது வெளியில வேலைக்கு போற வராங்களே, ஆணோ பெண்ணோ யாரோ ஏதாவது அவங்கள பார்த்தாலோ ஏதாவது ஒரு கேட்டாலோ எந்த வித முன் அறிவிப்பும் எந்த வித காரணமும் இல்லாமல் கத்தி எடுத்து வெட்டுறான். அந்த வெட்டுறவனுக்கு என்ன சட்டப்படி நீங்கள் பாதுகாப்பு தர முடியும்? வழக்கமாக ஒரு கமிஷனர் ரேங்க்லேயோ இல்லை ஐஜி ரேங்க்லேயோ இருக்கிற பேட்டி கொடுப்பாரு, அந்த மாதிரி நடவடிக்கை நடிச்சாச்சு, முடிஞ்சிச்சு, அவங்களுக்கு மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டாச்சு, முடிஞ்சிச்சு, அவன் 18 வயசுக்கு ஏன்னா அவங்கள பெயிலில் விட்டாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த 2-3 நாள் நியூஸில் வந்துடும், அவ்வளோ முடிஞ்சிச்சு. மறுபடியும் அந்த இடத்துல அதே வெட்டு அதே படுகொலை நடக்காமல் இருக்கணும்னு உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அப்போ உண்மையாலுமே வந்து அந்த பாதுகாப்பு உறுதி செய்யணும். அந்த மாதிரி ஒரு இளைஞன் அந்த ரீல்ஸ் போடுறான்ல பட்டாக்கத்தியோட அந்த வெட்டினான்ல, உண்மையிலேயே வந்து எல்லாருக்கும் கோபம் இருக்கும். இந்த மாதிரி அப்பாவி ஒரு இளைஞனை பட்ட பகலில் வெட்டுறாங்களேன்றது நாளைக்கு உனக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம். ஆனால் அந்த சிறுவனுக்கு உண்மையாலுமே அதை பற்றின விழிப்புணர்வு இல்லை. அவன் சிக்கி சீரழிஞ்சிட்டான். இந்த சமுதாயத்தில் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு உருவாக்குனது யாரு? அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நல்லது எங்கேயோ ஒன்று தற்செயலாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவனோட சொந்த முயற்சியில், அதுக்கு முதல்ல இனிஷியல் போடுறது யாரு? அப்பா ஸ்டாலின். என்னால தான் நடந்ததுன்னு. அப்போ இந்த பாதுகாப்பு இல்லாத சூழல் பட்ட பகலில் அந்த ஒரு நகராட்சியில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? இத்தனை வருஷம் நடவடிக்கை எடுக்கல, தேர்தல் வரப்போகுது, இப்பயாவது நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அந்த முக்கியமாக இந்த சீரழிஞ்சு இருக்கிற இந்த சின்ன பசங்களை காப்பாற்றுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிற? மனசாட்சியில் கை வச்சு நீ அப்பாவா? நீ அப்பாவா? நீ ஒரு புறம்போக்கு, நீ வந்து மனசுனே இல்லாத ஒரு இழிப்பிறவி. இந்த காட்சிக்கு அப்புறம் நீ ஜட மாதிரி உட்காந்துருக்கல, நீ பொம்மை கிடையாது, பணம். நான் சொல்றேன். ஏன்னா ஒரு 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 17 வயசு பசங்க அவன் வாழ்க்கையே போச்சு, அவ்வளவுதான். இப்ப ஜெயிலில் தூக்கி போட்டு நாளைக்கு நான் வந்து கலெக்டர் ஆக போறான். அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? உண்மையாலேயே நீ வந்து அப்பாவா இருக்கிற இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மக்கள் வந்து உன் அப்பான்னு சொல்லணும். ஒரு முகாம் போடு, ஒரு மருத்துவ முகாம் தனியாக கட்டு, உங்க அப்பன் பேர் தான் வைக்கிற, ஊர் ஊரை வச்சு தொலை வச்சு அவனுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்து, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடு. அதெல்லாம் பண்றதுக்கு நிதி இல்லை. அப்புறம் வெங்காயத்துக்கு 3000 கொடுக்குற.
எது கொடுக்குற? வெறும் ஓட்டு அரசியலுக்கு. 4 வருஷம் தான் புடுங்கிட்டு இருந்த. 4 வருஷம் அந்த 3000க்கு எங்க போயிருந்த? இப்போ வந்து எங்கேருந்து வந்தது காசு? 4 வருஷமா காசு இல்லை தானே சொல்லிக்கிட்டு இருந்த. அப்படி ஜெயிச்சு நீ என்ன சாதிக்க போற சொல்லு பார்ப்போம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். நீங்க ஆழ்ந்து யோசிச்சீங்கன்னா, தினசரி செய்தித்தாளில் வர்றதோ இல்லை நாட்டில் நடக்கிறதோ ஆழ்ந்து யோசிச்சீங்கன்னா தெரியும், இந்த ஆட்சியாளர்களுக்கு எந்த தொலைநோக்கு திட்டமும் கிடையாது. அப்படியே கட் பண்ணீங்கன்னா ஏடிஎம்கே அவருக்காக தொலைநோக்கு இருக்கானா? தொலைநோக்குலாம் இல்லை. யாருக்காலையாவது பிடிச்சி மறுபடியும் சேர்ல வந்து உட்காந்துக்கலாம்ன்ற நோக்கம் மட்டும் தான் இருக்கு, வேற எந்த நோக்கம் கிடையாது. ஒரு கட்சிக்கு ஒரு தலைவனா எப்படி வரக்கூடாதுன்றதுக்கு உதாரணம் தான் எடப்பாடியார். அந்த ஒரு காரணம் தான் அவரால் வந்து சுயமா எந்த முடிவும் எடுக்க முடியல. சொல்ற இடத்துல கையெழுத்து போட்டு போற ஒரு அப்பாவி அடிமை, ஒன்றும் செய்ய முடியாது. அவரையே அவர் காப்பாற்றிக்க முடியாம கால் காலா தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த நாட்டை எப்படி காப்பாற்றுவாரு? எனக்கு அந்த சேர் மட்டும் கொடுத்துருங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்கன்னு உடனே பிஜேபி பட்டா போட்டு கொடுத்துருவாரு. கையெழுத்து மட்டும் தான் இவருக்கு இருக்கும், மேலே இருக்கிற ஸ்கிரிப்ட் எல்லாம் அமித்ஷா தான் இருக்கும், எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் தமிழும் இருக்காது, தமிழர்களும் இருக்க மாட்டாங்க. இப்ப இந்திக்காரன் வந்து ட்ரெயின்ல வந்துகிட்டு இருக்கான் கோடி கோடியா. நம்ம ஐயா எடப்பாடி புரட்சி தமிழர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நம்ம ட்ரெயின்ல இருந்து ஏறி போனோம் அகதிகளா நார்த் இந்தியாவுக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து அமித்ஷாக்கு தேவை தாமரை வழக்கு தானே, பிஜேபி வழக்கு தானே எங்கள் அஜெண்டா, ஏடிஎம்கே வழக்கு அஜெண்டா கிடையாது. உண்மையிலேயே ரோஷம் உள்ள ஒரு எம்ஜிஆர் விசுவாசியா இருக்கிறான், இல்லை ஜெயலலிதா விசுவாசியா இருக்கிறான், சோத்துல உப்பு போட்டா திங்கிற ஏடிஎம்கே காரங்க யாராவது இருந்தீங்கன்னா, உண்மையிலே இருந்தீங்கன்னா உங்க கூட்டணி கட்சியா இருக்கிற பிஜேபிக்கு நீங்க ஓட்டே போடக்கூடாது. உங்க கட்சி நீங்க காப்பாத்தணும்னா, உங்க கட்சி நீங்க காப்பாத்தணும்னா அவங்களுக்கு உண்மையிலே பிஜேபி மூஞ்சில கரிய பூசணும். உங்க கட்சி நீங்க காப்பாத்தீங்கன்னா நீங்க தாமரை சின்னத்துல வாக்கே அளிக்க கூடாது. அப்பதான் அவனுக்கு உரைக்கும், இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொரணம் உள்ளவங்க, ஏடிஎம்கேல இருக்கிறவங்க உப்பு போட்டு சாப்பிட்றவங்கன்னு. அதை விட்டுட்டு மேலே இருக்கிறவங்க அடிமையா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க எம்ஜிஆர் வளர்த்த கட்சி யாராலையும் காப்பாற்ற முடியாது. உங்க கட்சியை காப்பாற்றணும் சரி, தமிழ்நாட்டை காப்பாற்றணும் சரி, அது நாம் தமிழர் தான் வந்தாகணும். அதனால சொல்றேன், நீங்க ஏடிஎம்கேல இருக்கிற உண்மையான விசுவாசிகள் எல்லாருமே சொல்றேன், தமிழ்நாட்டை காப்பாற்றணும் சரி, உங்க தலைவர் புரட்சி தமிழர் காப்பாற்றணும் சரி, அண்ணன் சீமானால் தான் முடியும். பிஜேபி பக்கம் போனீங்கன்னா நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்துட்டாங்க. நம்ம ஐயா குடும்பத்தை ஒண்ணுமே செய்யல. பாரத் மாதா கி ஜெய் சொன்னாங்க, அப்பனும் பிள்ளையும் அடிச்சுக்கிட்டு சாவறாங்க, வேற ஒண்ணுமே செய்யல. இத்தனை வருஷ காலம் கட்டி காப்பாற்ற மானம் எல்லாம் போச்சு. இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த ஒரு பிஜேபி நம்ம தமிழ்நாட்டில் அலோவ் பண்ணலாமா சொல்லுங்க? நீங்க யாரை வேணாலும் கை கூட கொடுக்கலாம். பிஜேபின்னு ஒன்று சொன்னாலே நீ கண்ணை மூடிட்டு எதிர்க்கணும். யோசிக்கிறதுக்கே அங்க ஒரு நிமிஷம் கிடையாது. தமிழ்னா பிறந்த ஒவ்வொருத்தரும் எதிர்க்க வேண்டிய ஒரே கட்சி முதல் நின்று உயிரே போனாலும் பரவாயில்ல, பிஜேபி மட்டும் அலோவ் பண்ணவே கூடாது. நீ அலோவ் பண்ண திருப்பரங்குன்றம் செஞ்சில நடக்கும், திண்டிவனத்தில் நடக்கும், ஒண்ணுமே இல்லாத இஷ்யூ உருவாக்குவான், கற்பனையிலே பிரச்சனை உருவாக்குவான்.
அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தூரமாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது அங்கே என்னென்ன பிரச்சனைன்னு. தூரமாக இருக்கணும்னு பிரச்சனையை உருவாக்குவான். அப்போ நாளைக்கு வெட்டிக்கிட்டு சாவ போகிறோமா இல்லை நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பியாக ஒன்றா சேர்ந்து வாழ போகிறோமான்றதை நம்ம தான் முடிவு பண்ணோம். அதனால தான் சொல்கிறோம், ஏடிஎம்கேல இருக்கிறவங்க விழிப்போட இருந்துங்க. இந்த பிஜேபின்ற சனியனை கூட தூக்கிக்கிட்டு திரிஞ்சிங்க, நாளைக்கு உங்களுக்கு தான் பாடம் கட்டுவாங்க. உறுதியாக தெரிஞ்சுக்கங்க சொல்லிட்டோம். தயவு செய்து முழிச்சிக்கங்க, விழிச்சிங்க. அதனால சொல்கிறேன், நம்ம அன்பு சகோதரர் நமது வழக்கறிஞர் பேச்சிமுத்து அவர்களுக்கு இங்கே தமிழ் திண்டிவனத்தில் வாழும் அனைத்து கட்சியில் இருக்கிறோம் தமிழர் தமிழ்நாட்டு உணர்வை காப்பாற்றணுன்ற நோக்கத்தோடு இருக்கிற தமிழ்நாட்டு மக்களாக வாழக்கூடிய தமிழ் உப்பு சாப்பிட்டு வாழக்கூடிய அனைத்து கட்சியில் இருக்கிற திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் அனைத்து தொண்டர்களுக்கு சொல்கிறேன், அனைத்து உறுப்பினர்களுக்கு சொல்கிறேன், நம்ம தமிழ்நாடு கடைசி கட்டத்தில் இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணோம்னா அதுக்கப்புறம் மீண்டு வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகாலம் ஆகுனே தெரியாது. நல்லா ஆழ்ந்து யோசித்து முடிவெடுத்துங்க. ஏன்னா ஒரு ஒரு தொகுதிக்கும் 20 கோடியா 30 கோடி 50 கோடி எத்தனை கோடியாலும் செலவு பண்ணுவான். ஏன்னா இவன் இங்கே தமிழ்நாட்டில் ஆளுங்க வச்சு, அவன் டெல்லியில் ஆளுங்க வச்சு, அவனுங்க வச்சுக்கிறதான் பணம், அவனுங்க அடிக்கிறதான் நோட்டு. ஆனால் பணத்துக்கு நம்ம இந்த தடவை ஏமாந்தோம்னா திரும்ப நம்மளால் காப்பாற்றவே முடியாது, எந்த ஜென்மத்துக்கும் முடியாது. அதனால் நம்ம தொகுதியில் நல்லது நடக்கணும், நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை பாதுகாக்கணும், முக்கியமாக நம்ம மானத்தோடு வாழணும், கௌரவமாக வாழணும்னா நம்ம வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் விவசாயி தான். விவசாயம் தான் வந்து கௌரவமாக மானத்தோடு வாழ்கிற ஒரே மனிதன். முதன் முதலில் மானத்தோடு வாழ்ந்த ஒரே மனிதன் விவசாயி தான். அந்த விவசாய சின்னத்தை அண்ணன் வந்து ஈஸியாக வாங்கிட்டு வரல, போராடி வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா இந்த திராவிடர்களும் ஆரிய கும்பலும் வந்து விவசாய சின்னத்தை ஈஸியாக கொடுக்கல, போராடி அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விவசாய சின்னங்கிறது நமக்கு உயிர் போல. அந்த சின்னத்துக்கு வாக்களித்து நமது எளிய வேட்பாளர், மக்களோட மக்களாக இருக்கிற நமது அன்பு சகோதரர் நமது பேச்சிமுத்து அவர்களுக்கு வாக்களித்து நமது பிரச்சனைக்கு உரிய தீர்வை தானாக முன்வந்து தீர்க்கக்கூடிய வாய்ப்பை நாம் வழங்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்தபடியாக மாநில வீரத்தமிழ் முன்னணி பாசறை.